கரை எங்கே கிடக்கு? நேர கரைவா
நிறைய கிடக்கு.
வழக்கம். வணக்கம். கடல் பயணங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வது கடலாதவன் கிளைவின். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு அஞ்சாறு நாள் கழித்து இன்றைக்கி தான் கடலுக்கு வந்திருக்கோம். ஏன்னா ஒரு அஞ்சாறு நாளைக்கு மேலே சரியான காற்று. நம்ம எங்கள் ஊர் பகுதியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்ரு இந்த பக்கம் அந்த பக்கம், எப்படின்னா கிழக்கு பக்கம் மேற்கு பக்கம் எல்லா பக்கமுமே காற்றுனால எந்த படகுகளுமே போகலை. இன்றைக்கி தான் காற்று எல்லாமே கொஞ்சம் நிதானமாக இருக்குது. ஒரு மூணு நாள் வந்து அரசு வந்து அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க கடலுக்கு போகக்கூடாதுன்னு. ஆனால் அந்த அறிவிப்பு முடிஞ்ச பின்னாடியுமே மீனவர்கள் போகிற அளவுக்கு வந்து காற்று வந்து சரியான ஒரு அளவில் இல்லை, ரொம்பவே அதிகமான காற்று. அதனால வந்து கடலுக்கு போகவே முடியல. இன்றைக்கி தான் நாங்கள் கடலுக்கு வந்தோம். ஒரு வாரம் ஆனனால கடலில் இருந்த எங்கள் வலை எல்லாமே இந்த பாருங்கள் எவ்வளவு கூளையெல்லாம் வந்துட்டு பாருங்கள். இது எல்லாமே வந்து இந்த ஒரு வாரம் கடல் மேலே கடந்தனால இந்த வலைகளுக்கு இந்த நிலைமை ஆயிட்டு. இதை பூரா நாங்கள் வந்து பிரித்து எடுத்து கடல் மேலேயே சரி பண்ண முடியாது. அதனால் இன்றைக்கி நாங்கள் இந்த வலையை பூரா கரையை கொண்டு போகிறோம். கொஞ்சம் நேரம் நாங்கள் வந்து இதை பிரித்து எடுத்து பார்த்தோம். ஆனால் எங்களுக்கு வந்து இந்த வேலை ரொம்பவே நேரம் இழுக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நாங்கள் வந்து இதை இன்றைக்கி கரையை கொண்டு போய் நாளைக்கு ஃபுல்லாக இதை எடுத்தோம்னா இதை தெளிவாக எடுத்துருவோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து இந்த வலையை மறுபடியும் கடலில் விட முடியும். ஏன்னா பிரித்து எடுத்தோம்னா தான் மறுநாள் நம்ம விடும்போது அது சங்கு எல்லாமே வரும். இன்றைக்கி வந்து இந்த வலையை வாங்கி நம்ம வந்த சங்குகள் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோவை முழுசாக பாருங்கள்.
கிளம்பு தங்க கிளம்பு கிளம்புமா நம்ம வா.
தீவுக்கு இங்கிட்டு வரும்போது கொஞ்சம் இதாக தெரிஞ்சு
எப்பயும் சொல்ல முடியாது. லேசா
சும்மா ஒரு வாரம் நிற்கலைன்னா வலையை கழிச்சு விட்டுறலாம்.
ஒரு வாரம் நிற்கல தான், ஒரு நாள் ரெண்டு நாள் ரெண்டு நாள் ஆட்டினா கூட இவ்வளவு இது வராது. ஒரு நாள் மூணு நாள் கூட
இடையில ஒரு நாள் கடல் கொஞ்சம் லேசாக ஓட்டு.
இந்த வலையை நாங்கள் வந்து அப்படியே கரையை கொண்டு போகிறதுக்காகவே வாங்கிட்டு இருந்தோம். அப்படி வாங்கிட்டு இருக்கும்போது சில இடங்கள்ல அதிகமான வந்து கல் இதெல்லாமே வர ஆரம்பிச்சிட்டு அதோடு நாங்கள் வந்து வலையை வந்து இந்த வீஞ்சியில் போட்டு இழுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா அப்போ தான் நாங்கள் கொஞ்சம் வேகமாகவே வாங்க முடியும். அடுத்து வர்ற வலைகள் எல்லாத்தையுமே நாங்கள் வீஞ்சியில் தான் வாங்கினோம். வீஞ்சியில் வாங்கும்போது வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியாது. அது சங்கு எடுத்து அப்படி உள்ள வை.
என்ன இப்போ வெயிட் வெயிட்டாக தான் வருதாண்ணா? அதான் வருதாடே சங்கு வலைகள்லாம் போய் லாஞ்சிட்டு வருதா? கல்லு இல்லடா நினச்சேன். அங்கிட்டு இருந்து ஆள் வரும்போதையும் கிட்ட வரேன்னு தெரியுது.
எனக்கும் கல் மாதிரி தான் தெரிஞ்சு. அதுக்கப்புறம் திரும்பிச்சா இல்லையா சங்கு.
நம்ம வலையெல்லாமே ஒரு வாரத்துக்கு மேலே கடலில் நின்றனால சங்குகள் எல்லாமே இன்றைக்கி கொஞ்சம் வந்துருந்துச்சு நமக்கு. சங்குகள் வந்து இப்போ இந்த சங்கு எல்லாமே எப்படி இருக்குது, இந்த சங்கு வந்துக்கிட்டு சூத்தையாக இருக்கிறது, நல்ல சங்குகள் எல்லாத்தையுமே பிரித்து இப்போ இப்போ எடுத்து வச்சு இதோடைய விலை எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துருவோம் கரையை போகும்போதே. இப்போ வந்து நம்ம போட்டு வந்து கரையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வேலை எல்லாமே கொஞ்சம் வேகமாகவே முடிஞ்சிட்டு, ஏன்னா வந்து வலையை வந்து உள்ளே மட்டும் இழுத்து வச்சனால நாங்கள் கொஞ்சம் வேகமாகவே வலையை எல்லாத்தையும் வாங்கிட்டோம். இந்த வலையை உள்ளே வாங்கி வச்சனால ஒரு ரெண்டு மணி அளவுல நாங்கள் வந்து கரையை வந்துட்டோம். இப்போ வந்து மணி வந்து பன்னெண்டு மணி. இப்போ நாங்கள் கரையை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு மணிக்கு நாங்கள் எங்கள் போட்டு வந்து கரையை வந்துட்டு இந்த வீடியோ வந்து நேற்று நாங்கள் கடலுக்கு போயிட்டு வரல எடுத்தது. இது வந்து நாங்கள் க கரையை வரும்போதே வந்து சங்குகளை பிரித்து அது என்ன விலைக்கு விற்குமோ அதுக்கு தக்கன வந்து அதை பிரித்து வச்சுருவோம். ஏன்னா மொத்தமாக ஒரே விலையாக நாங்கள் கொடுக்க மாட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து வச்சு தான் அப்படியே சங்கை கொடுப்போம். அப்போ தான் வந்து ஒரு முழுமையான விலைக்கு விற்ற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் மொத்தமாக கொடுக்கையில் கூட கம்மியான விலைக்கு கூட கேட்டுருவாங்க. அதனால் பிரித்து வச்சு தான் அப்படியே கொடுப்போம் நாங்கள். இப்போ நம்ம பார்க்கும்போது இந்த சங்குகளை நல்லா சுத்தம் பண்ணி நம்ம கையில் பிடிக்கிற அளவுக்கு தெளிவாகவே பார்த்து வச்சுருவோம். அப்படி பார்த்து வச்சோம்னா தான் சங்கு வந்து தெளிவாகவே இருக்கும். நம்மளுக்கு வந்து என்ன விலைக்கு விற்கும்னு சொல்கிறது நம்மளுக்கு வந்து தெளிவாக புரியும். ஏன்னா ஒவ்வொரு சங்காக பிரித்து பார்க்கும்போது தான் நம்ம கையில் வந்து அதோடைய அளவு நம்மளுக்கு பிடிச்சி பார்க்கும்போது தான் தெரியும். அதனால் இப்போ இந்த சூத்தை எல்லாமே ஒரு பக்கமாக ஒதுக்கி வச்சுருப்போம். அதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிக்க காமிக்கிறேன் பாருங்கள். சூத்தை மறுபடியும் வந்துக்கிட்டு ஸ்ராவெட்டுன்னு சொல்லுவோம். ஸ்ராவெட்டுனா சங்கு பாதி உடஞ்சி சேர்ந்த மாதிரியா இருக்கும். அப்படி உள்ள சங்குகளுக்குள்ள விலை எல்லாமே கம்மி தான். அந்த சங்குகளையும் இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாமே நல்ல சங்குகள் தான். இந்த நல்ல சங்குகளில் சின்ன சங்கு பெரிய சங்கு எல்லாமே இருக்குது. இப்போ எடுக்கிற பாருங்க, அதில் அதில் ஆறு சங்கு இருந்துச்சா, அந்த ஆறு சங்குல ஆறு சங்குமே வந்து சூத்த சங்கு தான். சின்னதுலேருந்து அந்த இப்போ பாருங்கள், இந்த பெருசாக இருக்க இந்த சங்கு சூத்தை தான். பாருங்கள், இதெல்லாம் வந்து விலை அதிகமாக போகாது. விலை வந்து ரொம்பவே கம்மி தான். ஏன்னா சூத்தையாக இருக்கிறதுனால இதுக்கு வந்து விலையே வச்சு எடுக்க மாட்டாங்க வியாபாரிகள். அதனால் இதுக்கு வந்து ரொம்ப நாங்கள் ரொம்பவே விலை குறைச்சி தான் வச்சு பார்ப்போம்.
நல்லா மருமகன் கட் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி வந்து நம்மளுக்கு மொத்த வருமானம் வந்து ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றுச்சு. ஆனால் ஒரு வாரத்தில் மொத்தமாக சேர்த்து இதுதான் வருமானம் நமக்கு. இதில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டீசலுக்கு போயிடும். இது போக மீதி தான் வந்து நம்ம எல்லாருமே பிரித்து எடுத்துக்கிறேன்னு. இங்கே போட்டில் வர்ற எல்லாருக்குமே ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவாய்க்கு உள்ளே தான் கிடைக்கும். ஏன்னாக்கி இந்த ஒரு வாரத்துக்கு வந்து இது ரொம்பவே கம்மியான தொழில். ஏன்னா ஒரு ஒரு வேலை எந்த வேலைனாலுமே நம்ம தொடர்ந்து பார்த்தோம்னா தான் அதில் வருமானம் கூட குறையா எல்லாமே இருக்கும். ஒரு வாரமாக நாங்கள் எந்த எந்த வேலையுமே பார்க்காம ஒரு வாரம் கழித்து நாங்கள் வந்ததுக்கு இது வந்து ரொம்பவே குறைவான ஒரு தொழில் தான். இன்றைக்கி வருமானம் இதோட முடிஞ்சிச்சு. இனிமேல் வந்து நம்ம இந்த வலையை தெளிவாக கொண்டு போகிற வரை இதுதான் நம்மளுக்கு மொத்த தொழிலே. இனிமேல் அடுத்து நம்ம செலவு தான் நம்மளுக்கு அதிகம் இருக்கும். நாளைக்கு நம்ம இந்த வலையை கடலில் கொண்டு விட்றதுக்கு நம்ம செலவழிக்கணும். அதுக்கப்புறம் மறுநாள் போய் இந்த வலையை பிடிக்கும் போது தான் சங்கு எல்லாமே வரும். அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் நட்டமான தொழில் தான் இது. இனிமேல் வந்து அடுத்து வர்ற வாரங்களில் நம்ம எப்படி சங்கு பிடிக்கிறோம்னு சொல்கிறத அடுத்த வீடியோக்குள்ளே நம்ம பார்ப்போம். இது வரைக்கும் வீடியோவை முழுசாக பார்த்த அனைத்து நண்பர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பார்த்த அனைத்து நண்பர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.